Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். ஆர்டர் பார்த்தீங்கன்னா ப்ளைனில் இருக்கக்கூடிய kannadivalayal, அப்புறம் வந்து pullivalayal, குவாலிட்டியான pullivalayal, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையல், இது எல்லாமே ஆர்டர் எல்லாமே பேக் பண்ணிட்டேன். பிளைன் வளையல் மட்டும் உங்களுக்கு பேக் பண்ணாமல் ஒவ்வொரு வளையல் மட்டும் அது இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் காமிக்கிறதுக்காக ஒன்று ஒன்று பேக் பண்ணாமல் வச்சுருக்கேன் பாருங்கள். மொத்தம் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 18 டஜன் வரும் பாருங்கள். இது ஒரு ஃபுல் பாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா இதான் ஒரு ஃபுல் பாக்ஸ் பாருங்கள். இந்த ஃபுல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 18 டஜன் வரும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 12, மொத்தம் 18 டஜன் இருக்குது. இதில் ஒவ்வொரு கலர்லையும் ரெண்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. நான் ஒவ்வொரு கலர் விட்டுட்டு மீதி எல்லாருக்கும் ஒவ்வொரு கலர்லாம் பேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே ஒன்று ஒன்று வேறு வேறு கலரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இதெல்லாம் இந்த வளையல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசன் 25 சைனிங் வளையல், இது ஃபுல் சைனிங்கில் இருக்கும் உங்களுக்கு. இது கலர்ஸ் பாருங்கள். அப்படியே நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலுமே இந்த ஃபுல் பாக்ஸ் நம்ம காமிக்கல, எடுத்து வச்சிருக்கக்கூடிய 9 கலர் மட்டும் காமிச்சிருந்தோம். இதில் உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய 9 கலரு எல்லா இதே கலருக்கு சேம் ரெண்டு ரெண்டு வந்துடும். இது உங்களுக்கு 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது பாருங்கள். அதில் இது பாருங்கள், ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலர் பாருங்கள். கலர்ஸ் காமிக்கிற க்ளோஸ்அப்பில் பாருங்கள். இது மாதிரி ப்ளூ மாதிரி ஒரு கலர் வரும். இது பார்த்தீங்கன்னா ரெட்டு, இது பார்த்தீங்கன்னா க்ரீனு, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் மாதிரி ஒரு கலர் பாருங்கள். இது ஒரு க்ரீனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் எஃபெக்ட்டில் வரும் பாருங்கள். இந்த சில்வர் எஃபெக்ட்டில் வரும் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மாதிரி ஒரு கலர். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரு. இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் மாதிரி. இது மொத்தம் இதில் 9 கலர் வரும். எல்லா கலருக்கும் ரெண்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் 12 தான், சாரி 18 தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. இதில் பாதி வேணால் 9 மட்டும், இந்த 9 கலர் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி pullivalayal பாருங்கள். இதில் உங்களுக்கு மேலே கலர் பார்க்கும்போது தெரியும் பாருங்கள். வெளியே கலர் நல்லா எஃபெக்ட் தெரியுது பாருங்கள். இது குவாலிட்டியாக இருக்கக்கூடிய pullivalayal. இது பாருங்கள், sky blue colour, red colour. இது வந்து பார்த்தீங்கன்னா டசன் 40 ரூபா வருது. இது குவாலிட்டி கம்மியான ரேட்டும் கம்மியாக வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 6 கலர் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றையும் ரெண்டு ரெண்டு மொத்தம் 12 டஜன் வரும் பாக்ஸுக்கு. இது மட்டும்தான் பிளைன் வளையல் மட்டும்தான் 18 டஜன் பாக்ஸு. இதெல்லாம் மற்ற வளையல் எல்லாமே 12 டஜன் பாக்ஸ் தான் வரும். இது பாருங்கள், இதுவுமே இது இந்த பிளைன் வளையல் மட்டும் ஒரு கஸ்டமருக்கு, இந்த பேக்கிங்கும் இந்த பேக்கிங் இது ரெண்டும் சேர்த்து ஒரே கஸ்டமருக்கு பாருங்கள். pullivalayal ஃபுல்லாக ஒரு பாக்ஸ்க்கு எடுத்திருக்காங்க. எல்லா கலரும் ரெண்டு ரெண்டு மொத்தம் 6 கலர் வரும் உங்களுக்கு. இதுலேயும் அதே 12 கலர் தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. பாதி வேணாலும் பாதி வாங்கிக்கலாம். நீங்கள் பாக்ஸாக எடுத்தீங்கன்னா 40 ரூபா கம்மியாக டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா. பாக்ஸுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் கிடையாது. தனியாக எடுத்தீங்கன்னா வளையல் ரேட் இல்லாமல் வந்து உங்களுக்கு 40 ரூபா எக்ஸ்ட்ரா டெலிவரி சார்ஜ் மட்டும் மொத்தம் வரும். பாக்ஸாக எடுத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தான். 12 டஜனுக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. இதே சேம் கஸ்டமருக்கு பாருங்கள். இதே சேம் கஸ்டமருக்கு பிளைன் வளையலும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதிலே சேம் அதில் இருக்கக்கூடிய ஒரு 8 கலர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதில் அதே தான் ப்ளூ, ப்ரௌனு, எல்லோ, ரெட்டுன்னு சொல்லிட்டு இதில் ஒரு 9 கலர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது இல்லாமல் வந்து பெங்களூர் வளையல் பாருங்கள். பெங்களூர் வளையலில் கோல்டன் கலர் வளையல். இது பாருங்க, கோல்டனில் 2 டஜன், ப்ளைனில் 8, பெங்களூர் வளையல் 2, இதில் ஒரு பாக்ஸ் 2 ஒரு கஸ்டமருக்கு. இந்த பிளைன் வளையல் மட்டும் ஃபுல் பாக்ஸ் ஒரு கஸ்டமருக்கு. உங்களுக்கு வளையல் தேவைப்படுதுன்னா நீங்கள் பாதி வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை 1 2 கூட வேணாலும் வாங்கிக்கலாம். பாக்ஸ் எடுக்கும்போது ஃப்ரீ டெலிவரி. 1 2 எடுத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் தனியாக 40 ரூபா வரும். லோக்கலுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே 40 ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 60 ரூபா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாக்ஸாக எடுக்கிறங்கிற அவசியம் இல்லை. உங்கள் 1 2 வேணாலும் தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம். Thank you.